கஷ்டப்பட்டு நடிச்சும் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்ற அளவுக்கு ஆர்யாவோட கெரியர்ல மோசமான பெயரை வாங்கி கொடுத்த படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஓரம் போ. கடந்த ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு புஷ்கர் காயத்ரி இயக்கத்துல ஆர்யா, பூஜா உள்ளிட்டோர் நடிப்புல வெளியான படம் தான் இது. ஆட்டோ டிரைவரா ஆர்யா இந்த படத்துல நடிச்சிருப்பாரு. ஆனா இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு ரசிகர்களை பெருசா கவரல அப்படின்றதுதான் உண்மை. ஆர்யாவுக்கு இந்த படத்தின் மூலமா எந்த அளவுக்கு கெட்ட பெயர் வந்துச்சு அப்படின்னா, நம்ம தமிழ் சினிமாவுல ராசியே இல்லாத நடிகர் ஆர்யா, இவரை வச்சு படம் எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா படம் ஃபிளாப்பு தான் அப்படின்ற ஒரு பெயரை தான் கொடுத்துச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வேட்டை. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு லிங்குசாமி இயக்கத்துல ஆர்யா, மாதவன், சமீரா ரெட்டி, அமலாபால் அப்படின்னு நிறைய பிரபலங்கள் ஒன்னா சேர்ந்து நடிச்ச படம் தான் இந்த படம். இந்த படம் ஒரு மிகப்பெரிய அலப்பறையோட வெளிவந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தை ஒரு பாதி பேருக்கு ரொம்ப நல்லாவே பிடிச்சிச்சு. இருந்தாலும் வசூல் ரீதியா இது ஒரு மிகப்பெரிய தோல்வி படமா அமைஞ்சிச்சு. இந்த படத்தை விஜய் சூப்பர்ல ரிப்பீட்டடா போடும்போது தான் நிறைய பேருக்கு இப்படி ஒரு படம் வெளிவந்ததே தெரியும். தியேட்டர்ல ரிலீஸ் ஆகும்போது இந்த படத்தை பெருசா யாரும் கண்டுக்கல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சேட்டை. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அமீர்கான் நடிப்புல வெளியான டெல்லி பெல்லி படத்தை அப்படியே அடிப்படையா வச்சு ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஆர் கண்ணன் நம்ம தமிழ்ல டைரக்ட் பண்ண படம் தான் இந்த சேட்டை. இதுல ஆர்யா, ஹன்சிகா, அஞ்சலி, சந்தானம், பிரேம்ஜி அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல சந்தானத்தோட சில காமெடியை தவிர எதுவுமே ஒர்க் அவுட் ஆயிருக்காது. ஹன்சிகாவெல்லாம் இந்த படத்துல பார்க்கும்போது இரிட்டேட் ஆயிட்டு இருக்கும். இந்த படத்துல டபுள் மீனிங் வசனங்கள் கொஞ்சம் அதிகமாவே வரும். கூடவே முகம் சுளிக்க வைக்கக்கூடிய நிறைய காட்சிகளும் இந்த படத்துல இருந்துச்சு. அதன் காரணமாவே இந்த படம் படுதோல்வி அடைஞ்சிச்சு அப்படின்னு அப்ப நிறைய ரிவ்யூவர் சொல்லிட்டு இருந்தாங்க. சேட்டை படத்துல நடிச்சதுனால ஆர்யாக்கு ஒரு கெட்ட பெயர் தான் வந்துச்சு. இந்த படத்துக்கு ரேட்டிங்கும் சரியா இல்ல, வசூலும் சரியா இல்ல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கஜினிகாந்த். இது வரைக்கும் நான் பார்த்ததுலேயே ஒரு மொக்க படம் இது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சந்தோஷ் பி ஜெயக்குமார் இயக்கத்துல இந்த படம் வெளியாகிச்சு. ஆர்யா மற்றும் சாயிஷா இந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தின் மூலமா நடந்த ஒரே ஒரு நல்ல விஷயம், ஆர்யாவும் சாயிஷாவும் லவ் பண்ணி அப்படியே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த படம் மட்டும் நடக்கல அப்படின்னா ஆர்யாக்கு சாயிஷா கிடைச்சிருக்க மாட்டாங்க. இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனா அந்த அளவுக்கு வரவேற்பே கிடைக்கல. இந்த படமும் ஆர்யாவோட கெரியர்ல ஒரு மிகப்பெரிய தோல்வி படமா தான் அமைஞ்சிச்சு. இந்த படத்தோட ஒன்லைன் என்னவோ நல்லா தான் இருக்கும். ஆனா இந்த படத்தை கொண்டு போனது தான் ரொம்ப மொக்க அப்படின்னு சொல்லலாம். நிறைய சீன் ரொம்ப கிரிஞ்சியா இருக்கும். அதை பார்க்கும்போதே கடுப்பாகும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கேப்டன். இந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடி ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடந்திருக்கு. இந்த படத்தை எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா ஆர்யா உதயநிதி கிட்ட, மச்சான் படம் செம்மையா வந்திருக்கு, பிரெடேட்டர் லெவலுக்கு வந்திருக்கு, இந்த படத்தை மட்டும் நீ டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடுத்த அப்படின்னா பயங்கரமா லாபம் பார்க்கலாம் அப்படின்னு என்னெல்லாமோ சொல்லி மண்டையை கழுவி இந்த படத்தை உதயநிதியை டிஸ்ட்ரிபியூட் பண்ண வச்சிருக்காரு ஆர்யா. ஆனா படம் ரிலீஸ் ஆன நாலே நாள்ல படத்தையே தியேட்டர்ல இருந்து தூக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு படுமொக்க படம் இது. சக்தி சவுந்தரராஜன் இயக்கத்துல ஆர்யா, ஐஸ்வர்யா லட்சுமி, சிம்ரன் அப்படின்னு நிறைய பிரபலங்கள் இந்த படத்துல நடிச்சிருந்தாங்க. ஹாலிவுட் தரத்துக்கு இந்த படத்தை நாங்க எடுத்திருக்கோம் அப்படின்னு பயங்கரமா ப்ரொமோஷன்லாம் பண்ணியிருந்தாங்க. ஆனா இந்த படத்தை ஃபர்ஸ்ட் டே மக்கள் பார்த்துக்கிட்டு கழுவி ஊத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சோசியல் மீடியா ஃபுல்லாவே எக்கச்சக்க பேட் ரிவ்யூ மட்டும்தான் வந்துட்டு இருந்து. இந்த படத்தின் மூலமா தியேட்டர்ஸ்க்கும் எக்கச்சக்க லாஸ் அப்படின்றதுனால சீக்கிரமே படத்தையும் தூக்கிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.